வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி உட்பட இலங்கையில் இடம்பெற்ற படுகொலைகள் விஜய் தணிகாசலம் ஆதங்கம். இலங்கைக்கு மகிழ்ச்சியான செய்தியை வெளியிட்டுள்ள உலக வங்கி. செம்மணி மனித புதைகுழியில் மேலும் இரண்டு மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள். மலையக மக்களின் தேவை குறித்து ஐநா அதிகாரியிடம் கோரிக்கை. யாழில் போதை மாத்திரைகளுடன் ஒருவர் கைது. வலிகாமம் உடுவில் பிரதேச சபையின் கன்னி அமர்வு. யாழ் உள்ளிட்ட சில இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. யாழில் முன்னெடுக்கப்படவுள்ள வெள்ளை கட்டுப்பாட்டு நடவடிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
தமிழின படுகொலை காலத்தில் இடம்பெற்ற மோசமான மனித உரிமை மீறல்கள் குறித்து பக்கசார்பற்ற சர்வதேச விசாரணையின் அவசியத்தை ஒன்றாண்டியோ மாகாண நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம் வலியுறுத்தியுள்ளார். ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கின் செம்மணி விஜயத்தை மேற்கோள் காட்டி அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். செம்மணி பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் இலங்கை இராணுவத்தால் புரியப்பட்ட படுகொலைகள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான ஆதாரங்கள் இங்கு புதைந்துள்ளதாகவும் இதற்கான ஒரு விசாரணையின் தேவையை அழுத்தமாக எடுத்துக்காட்டுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தணிகாசலத்தின் இந்த கருத்து இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு நீதி கோரும் தமிழ் சமூகத்தின் நீண்டகால கோரிக்கையுடன் ஒத்துப்போகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரியில் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் அறிக்கையும் இலங்கையின் உள்நாட்டு நீதி விசாரணைகளின் தோல்வி காரணமாக சர்வதேச நடவடிக்கைகளின் தேவையை வலியுறுத்தியிருந்தது. இதனால் செம்மணி புதைகுழி உள்ளிட்ட இடங்களில் நடந்த மீறல்களுக்கு சர்வதேச விசாரணை மூலமே நீதி கிடைக்கும் என்பது தமிழ் சமூகத்தின் நிலைப்பாடாக உள்ளது. இந்த நிலையில் விஜய் தணிகாசலத்தின் கருத்து செம்மணி விஜயத்தை அடிப்படையாக கொண்டு தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு நீதி கோருவதற்கு சர்வதேச விசாரணையின் அவசியத்தை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் இலவச கல்வி நவீனமயமாக்கல் திட்டத்துக்கு மேலதிகமாக ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை உலக வங்கி அங்கீகரித்துள்ளது. விசேடமாக வசதி குறைந்த கிராமப்புற மற்றும் பெருந்தோட்ட பகுதிகளுக்கு உதவும் வகையில் இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. முக்கிய கல்வி சீர்திருத்தங்கள், கற்பித்தல் தரம், மாணவர் நல்வாழ்வு மற்றும் பாடசாலை வசதிகளை மேம்படுத்த இந்த நிதி உதவும் என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த நிதியுதவி நாடு முழுவதும் சுமார் ஐந்து லட்சம் மாணவர்கள் மற்றும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ஆசிரியர்களுக்கு பயனளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆசிரியர் பயிற்சியை நவீனமயமாக்குதல் மற்றும் டிஜிட்டல் கற்றலை ஊக்குவித்தல், சுத்தமான நீர், மாதவிடாய் சுகாதாரம் மற்றும் மனநல ஆதரவு உள்ளிட்ட பாடசாலை சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து திட்டங்களை விரிவுபடுத்துதல் என்பவற்றை இலக்காக கொண்டு இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுகின்றது. இலங்கையில் கல்வி அமைச்சு மற்றும் மாகாண அதிகாரிகளால் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் செயற்படுத்தப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. செம்மணி சிந்துபாத்தே மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணியின் போது மேலும் இரண்டு மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் இரண்டாம் நாள் பணிகள் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது இரண்டு மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதேவேளை நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நாற்பத்தி ஐந்து நாட்கள் அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் நடைபெற்று பின்னர் சிறுகால இடைவெளியின் பின்னரே மீண்டும் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலையக தமிழ் மக்களின் நீண்டகால உரிமைகள், நிலமின்மை, பொருளாதார சார்பு மற்றும் நிர்வாக புறக்கணிப்பு போன்ற அடிப்படை பிரச்சினைகள் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் நேரடியாக அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை நாடாளுமன்றத்தில் ஜனநாயக மக்கள் முன்னணி மற்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வோல்கர் டர்க்கினை நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற கட்சித் தலைவர் கூட்டத்தில் சந்தித்து மலையக தமிழர் சமூகத்தின் வரலாற்று பாரபட்சங்கள் மற்றும் தொடரும் சமூக பொருளாதார புறக்கணிப்புகளை வலியுறுத்தியிருந்தார். இந்த சந்திப்பின் தொடர்ச்சியாக ஜனநாயக மக்கள் முன்னணி தமிழ் முற்போக்கு கூட்டணியின் சார்பில் அதன் சர்வதேச விவகாரங்களுக்கான உபதலைவர் பாரத் அருள்சாமி உயர் ஆணையரை அவரது அதிகாரப்பூர்வ கலந்துரையாடலில் நேரில் சந்தித்து ஒரு விரிவான உரிமைகள் அடிப்படையிலான அறிக்கையை கையளித்தார். இந்த அறிக்கை மலையக மக்களின் நில உரிமை, அடிப்படை வசதிகள், சுகாதார அணுகல், நிர்வாக பாகுபாடு மற்றும் சீர்திருத்த தேவைகளை வலியுறுத்துகின்றது. தலைமுறை தலைமுறையாக செயற்பட்டு நில உரிமை மறுக்கப்படுகின்றது. தொழிலாளர்கள் சார்பு ஊதியத்தில் சிக்கி மேலோங்க முடியாமல் இருக்கின்றனர். தோட்ட மருத்துவ மையங்கள் அரசின் பேணல் இல்லாமையால் செயலிழந்துள்ளன. இது தொழிலாளர்களுக்கான கேள்வி மட்டுமல்ல, இது ஒரு கட்டமைப்பு அடிப்படையிலான மனித உரிமை கேள்வி என்பன உள்ளடக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் சுன்னாகம் சபாபதி பிள்ளை வீதியில் போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட அதிரடி படையினரின் சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு அறுபது போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மேலும் விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நகர அபிவிருத்தி அதிகார சபையின் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகள் கட்டட அனுமதியினை வழங்கக்கூடாது என்றும் அதற்குரிய அனுமதிகளை பிரதேச சபையே வழங்கும் என்றும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக என்று பிரதேச சபையின் தவிசாளர் திராகரராசா பிரகாஷ் தெரிவித்துள்ளார்.
யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் கன்னி அமர்வு நேற்று சபையின் தவிசாளர் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்றது. அத்தோடு தனியார் கல்வி நிலையங்கள் அனைத்தும் பிரதேச சபையின் அனுமதியினை கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதேச சபை தலைமை காரியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள அமரர் தர்மலிங்கம் மற்றும் நாகலிங்கம் ஆகியோரின் நினைவு தினங்களை பிரதேச சபையே நடாத்தும் என்றும் வேறு எந்த அமைப்புகளும் அதனை நடத்த முடியாது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்தோடு மக்களின் நன்மை கருதி வியாபார அனுமதி பத்திரத்தை ஒரு நாள் சேவையின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. யாழ்ப்பாணம், மன்னார், அனுராதபுரம் மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்றும் மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண குடாநாட்டில் வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை எதிர்வரும் ஜூலை மாதம் பதினான்காம் திகதியிலிருந்து தொடர்ச்சியாக இரண்டு வாரங்களுக்கு பரந்தளவில் ஒரே நேரத்தில் முன்னெடுக்கப்படவுள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். தென்னை பயிர்ச்செய்கையின் தலைவர், தென்னை பயிர்ச்செய்கை சபையின் பொது முகாமையாளர், தென்னை பயிர்ச்செய்கை சபையின் உதவி பொது முகாமையாளர் உள்ளிட்ட குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் நேற்று கலந்துரையாடினர். வெள்ளை ஈ தாக்கத்தால் தேங்காய் உற்பத்தி பெருமளவு வீழ்ச்சியடைந்துள்ளது என்றும் இதை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். வெள்ளை ஈ தாக்கத்தை கட்டுப்படுத்தும் திட்டத்துடனேயே வந்துள்ளதாக தெரிவித்த சபையின் தலைவர் மருத்துவர் சுனிமல் அது தொடர்பில் ஆளுநருக்கு விளக்கம் அளித்துள்ளார். அடுத்த மாதம் பதினான்காம் திகதி தொடக்கம் இரு வாரங்கள் யாழ்ப்பாணத்தில் வெள்ளை ஈயை கட்டுப்படுத்துவதற்கான செயற்திட்டங்கள் ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளில் முன்னெடுக்கப்படவுள்ளன. இந்த திட்டத்தை வரவேற்ற ஆளுநர் மாகாணத்தின் சகல வளங்களையும் ஒருங்கிணைத்து முன்னெடுப்பதற்குரிய ஒத்துழைப்புகள் அனைத்தையும் வழங்கப்படும் என்றும் உறுதியளித்திருக்கின்றார்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.